Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சத்தியவான் சாவித்திரி கதையை பற்றி தான் பார்க்க போகின்றோம். காரடையான் நோன்பு அன்று பெண்கள் அவசியம் இந்த கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த காரடையான் நோன்பு அப்படின்றது கணவருக்கு நீண்ட ஆயுளையும் தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் கொடுக்க வல்லது. அப்பேற்பட்ட இந்த காரடையான் நோன்பு அன்று பதிவிரதையான சாவித்திரி சத்தியவான் அந்த கதையை கேட்பது பெண்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். தனது கடுமையான அந்த விரதத்தால் சாவித்திரி தேவி யமனிடமிருந்து தனது கணவரை மீட்டெடுத்த கதைதான் இந்த சாவித்திரி கதை. அவசியம் இந்த கதையை அனைத்து பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இந்த கதை யாரிடம் எப்போது சொல்லப்பட்டது அப்படின்ற ஒரு உண்மையும் இந்த பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். இந்த கதையை காரடையான் நோன்பு அன்று கேட்பது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த சாவித்திரி விரதம் என்று அழைக்கப்படும் காரடையான் நோன்பு பங்குனி முதல் நாள் வளர்பிறை பஞ்சமியோடு சேர்ந்து வரும் அற்புத நாள், பூஜை செய்யும் நேரம், எளிய பூஜை முறை, தாலிக்கயிறு மாற்றும் நேரம், இதை பற்றிலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த சாவித்திரி கதை யாரால் எப்பொழுது எங்கே சொல்லப்பட்டது அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மகாபாரதத்தில் தர்மர் மார்க்கண்டேய மகரிஷியிடம் திரௌபதியின் பதிபக்திக்கு இணையான ஒரு பெண் இதுவரை இருந்திருக்கிறாளா அப்படின்னு கேட்டதற்கு மார்க்கண்டேயர் இந்த கதையை மகாபாரதத்தில் சொன்னதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. மார்க்கண்டேய மகரிஷி, தர்மரே இருக்கிறாள், அவளின் பெயர் சாவித்ரி. தனது கணவரின் உயிரை பறித்த யமதர்ம ராஜாவிடம் தனது சாதுரிய பேச்சால் கடுமையான அந்த விரதத்தின் பலனால் யமதர்மனிடம் இருந்து மீண்டும் தனது கணவனின் உயிரை மீட்டெடுத்த கதையினை சொல்கின்றேன் கேள் அப்படின்னு சொன்ன இந்த கதைதான் மகாபாரதத்தில் இடம்பெற்ற அந்த சாவித்திரி சத்தியவான் சாவித்திரி கதை. சிறந்த பதிபக்திக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் சாவித்திரியை போல் நாமும் இந்த காரடையான் நோன்பை விரதம் அனுஷ்டித்து அம்மனை வழிபடும் பொழுது நிச்சயமாக நாம் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை கண்டிப்பாக பெற முடியும். அந்த கதையை நீங்கள் கேட்பது அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல அனுபவத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். தெரிந்திருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்பொழுது அந்த கதையை நம்ம பார்க்கலாம். மந்திர நாட்டை அஸ்வபதி என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அஸ்வபதி தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாததால் பிரம்மாவை வேண்டி ஒரு யாகத்தை வளர்த்தார். அந்த யாகத்தின் பலனாக அத்தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு சாவித்ரி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். சாவித்ரி பிறந்த நாள் முதலாகவே மிகவும் புத்திசாலியாகவும் ஒழுக்கம், பண்பு அனைத்து கலைகளிலும் சிறந்தவளாகவும் விளங்கினாள். அவள் திருமண பருவத்தை அடைந்ததும் அவளுக்கு விவாகம் செய்து வைக்க எண்ணினார் அஸ்வபதி அரசர்.
ஆனால் சாவித்திரிக்கு யாரையுமே பிடிக்கவில்லை. எல்லா இளவரசர்களையும் சுயம்வரத்திற்கு அழைத்து பார்த்தார் அஸ்வபதி மன்னர். ஆனால் சாவித்திரி தேவிக்கு ஒரு இளவரசரை கூட பிடிக்கவில்லை. இந்த நிலையில் சாவித்திரி ஒரு நாள் காட்டுப்பகுதியில் போகும் பொழுது அங்கு மரம் வெட்டும் இளைஞன் ஒருவரை பார்க்கிறாள். அந்த இளைஞன் கண்கள் தெரியாத தனது பெற்றோருக்கு உதவியாக இருப்பதுடன் மற்ற உயிரினங்களிடையே மிகவும் அன்பாக இருப்பதை கண்ட சாவித்திரிக்கு அவ்விளைஞனை மிகவும் பிடித்து போயிற்று. தன் தந்தை அசுவபதியிடம் வந்து, தந்தையே, இன்று நான் ஒரு இளைஞரை சந்தித்தேன். அவர் அவரது கண் தெரியாத பெற்றோரை அவ்வளவு ஒரு அன்பாக கவனித்து வருகின்றார். அவர் மிகவும் அற்புதமான மனிதர். அவரையே நான் திருமணம் செய்து கொள்ள எண்ணுகின்றேன் அப்படின்னு தந்தையிடம் சொல்லியவுடன் அஸ்வதி மனம் மகிழ்ந்து தன் பெண் ஒருவரை விரும்புகிறாள் அப்படின்னாலே நிச்சயம் அவன் நல்லவனாகவும் வீரம் மிகுந்தவனாகவும் அன்பானவனாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தவர் யார் என்று விசாரித்து வர தனது சேவகனை காட்டுக்கு அனுப்புகின்றார். அந்த சேவகனும் அவ்விளைஞனை பற்றி விசாரித்ததில் அவன் சாளுவ தேசத்து மன்னரான தியுமத் சேனாவின் மகன் சத்தியவான் என்றும், எதிரிகளிடம் நாட்டை இழந்ததால் எதிரிகளால் நாடு கடத்தப்பட்டு அவர்கள் காட்டில் வசித்து வருகின்றார்கள். கண் தெரியாத தன் பெற்றோர்களை மிகவும் அன்பாக பராமரித்து வருவதாக சேவகன் தெரிவித்தான். அச்சமயம் அங்கு வந்த நாரத மா முனிவரிடம் அஸ்வபதி தனது மகள் விரும்பும் அந்த இளைஞனை பற்றி சொல்லி தன் மகளின் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டினார். முக்காலமும் அறிந்த ஞானியான நாரதரோ, மன்னா, நீ நினைத்தது போல் சத்தியவான் மிகவும் நல்லவனே. ஆனால் அவனுக்கு அற்ப ஆயுசு, துர்மரணம் சம்பவிக்கும். இன்னும் 12 மாதங்கள் தான் அவர் இந்த பூலோகத்தில் உயிருடன் இருப்பார் அப்படின்னு சொல்லுகின்றார். இதனால் சாவித்திரியின் வாழ்க்கையானது கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே நீ வேறு ஒரு இளவரசனுக்கு மணம் முடித்து வை அப்படின்னு சொல்லி சென்று விட்டார். நாரதர் கூறியதை அஸ்வமதி தன் மகளான சாவித்திரியிடம் தெரிவிக்க, சாவித்திரியோ, அப்பா, அவரை நான் மனதார கணவராக நினைத்து விட்டேன். அவர் இல்லையில் எனக்கு திருமணமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டாள். தனது பெண்ணின் விருப்பமே தனது விருப்பம் என்று எண்ணிய அஸ்வபதி சத்தியவானுக்கு சாவித்திரியை மணமுடித்து தந்துவிட்டார். சிறிது காலம் இருவரும் சிறப்பாகவே இல்லறம் நடத்தி வந்தனர். தனது கணவனையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவள் அன்புடன் கவனித்து கொண்டாள். அரண்மனை வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடன் அதை ஏற்றுக்கொண்டாள். சத்தியவான் என்றைக்கு இறப்பான் என்று சாவித்திரிக்கு தெரிந்த போதிலும் அந்த ரகசியத்தை சாவித்திரி யாரிடமும் சொல்லவில்லை. சத்தியவான் இறப்பதற்கு இன்னும் 3 நாட்களே இருந்தன. அந்த 3 நாட்களும் உணவும் உறக்கமும் இன்றி கடும் விரதம் மேற்கொண்டாள் சாவித்திரி.
அந்த விரதத்திற்கு பேர்தான் இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இறுதி நாள் இரவு இரவெல்லாம் உறங்காமல் கண்ணீர் மல்க கணவனின் நீண்ட வாழ்விற்காக பிரார்த்தனைகள் செய்தாள் சாவித்திரி தேவி. அடுத்த நாள் அந்த நாளும் வந்தது. விறகு வெட்டச் செல்லும் கணவனுடன் சாவித்திரியும் உடன் சென்றாள். காட்டிற்கு சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் சத்தியவான் சாவித்திரியின் மடி மீது தலை வைத்து உயிர் துறந்தான். அப்போது சத்தியவானின் உயிரை அழைத்துச் செல்ல வந்த யம தூதர்களால் சாவித்திரி அமர்ந்திருந்த இடத்தை கூட நெருங்க முடியவில்லை. எனவே யமனே நேரில் வந்து சாவித்திரியை பார்த்து, சத்தியவானின் உயிர் பிரிந்த உடலை விட்டுவிடு, மரணம் மனிதனின் விதி என்றதும் சாவித்திரி சத்தியவான் உடலை விட்டு விலகி நின்றாள். பின்னர் சத்தியவானின் உயிரை அழைத்து கொண்டு சென்ற யமனின் வழியே பின்தொடர்ந்து சென்ற சாவித்திரியை பார்த்த யமன், சாதாரண பெண்ணின் கண்ணுக்கு நாம் தெரிய வாய்ப்பில்லை என்பதையும் சாவித்திரி சிறந்த பதிவிரதை அப்படின்றதையும் உணர்ந்து கொண்ட யமதர்மராஜன் ஏதாவது ஒரு வரம் கேள் அப்படின்னு சொன்னார். அதற்கு சாவித்திரி, எனது மாமனார் மாமியாருக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் அப்படின்றத வரமாக கேட்டாள். அதற்கு யமதர்மராஜன் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் பின்தொடர்ந்த அந்த சாவித்திரியை பார்த்து, ஏன் திரும்பவும் பின்தொடர்கிறாய் அப்படின்னு, எனக்கு இன்னொரு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்டவுடன் சரி கேள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு சாவித்திரி தேவி, எனது அந்த மாமனார் மாமியார் இழந்த ராஜ்யம் அவர்களுக்கு திரும்ப கிடைக்க வேண்டும், எனது தந்தைக்கு ஒரு ஆண் வாரிசு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் அப்படின்றத வரங்களையும் கேட்டால் அதற்கும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு யமதர்மன் சொல்லி போய்கொண்டே இருந்தார். யமலோக வாசல் வரைக்கும் பின்தொடர்ந்து வந்த சாவித்திரியை பார்த்து, பெண்ணே, இனி இதற்கு மேல் நீ இங்கு வரக்கூடாது, உயிருள்ள அந்த ஒரு ஆன்மா இந்த யமலோகத்தில் அனுமதி கிடையாது அப்படின்னு சொன்னதும், எனக்கு கடைசியாக இன்னும் ஒரு வரம் வேண்டும் அப்படின்னு சாவித்திரி கேட்க, என்ன வேண்டுமோ கேள் அப்படின்னு யமதர்மராஜன் சொல்லவும், சாவித்திரி சமயோசிதமாக யோசித்து எனக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லவும், யமதர்மராஜன் அந்த உயிரை அந்த அழைத்து செல்லும் அவசரத்தில் அப்படியே ஆகட்டும் தந்தேன் அப்படின்னு சொல்லிவிடுகின்றார். சொல்லிவிட்டு அவர் மீண்டும் அந்த சத்தியவானின் உடலோடு யமலோகத்தில் நுழையும் போது சாவித்திரி தேவி, யமதர்மராஜனே, நீங்கள் இப்படி நடந்து கொள்ளலாமா? நீங்கள் தந்த சத்தியத்தை நீங்களே மீறலாமா? எனது கணவர் இல்லாமல் எனக்கு புத்திர பாக்கியம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்த யமதர்மராஜர் சாவித்திரி தேவியின் பதிபக்தியை கண்டு வியந்து சத்தியவானை திரும்பவும் உயிரெழச் செய்து, உன் கணவன் மீண்டும் உயிர் பெறுவான், உன் குழந்தைகள் அரசாள்வர், உன் அன்பு உன் பதிபக்தி மரணத்தை வென்றுவிட்டது, உண்மையான பதிபக்திற்கு முன்னால் மரண தேவனான அந்த நான் கூட ஆற்றலற்றவன் அப்படின்றதற்கு நீ சான்று அப்படின்னு பாராட்டி அங்கிருந்து சென்றார். சாவித்திரி தேவியின் அந்த உண்மையான பதிபக்தி, மேலும் அந்த ஒரு நம்பிக்கை, அந்த விரதத்தின் பலன் அனைத்தும் சேர்ந்து யமனிடம் இருந்தே தனது கணவனை மீட்டு கொண்டு வந்த சாவித்திரி கதையை நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சத்தியவானும் சாவித்திரியும் குழந்தைகளுடன் நிம்மதியான ராஜ வாழ்வு வாழ்ந்தார்கள் அப்படின்றது அந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த காரடையான் நோன்பு அந்த அனைத்து பெண்களுமே இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களின் மாங்கல்ய பாக்கியத்திற்கு என்றைக்கும் எந்த ஆபத்தும் வராது, கணவனின் ஆயுள் கூடும் அப்படின்றதை உணர்த்தக்கூடிய இந்த கதையை அனைவரும் தெரிந்து கொண்டாலே பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.